நம்மை பகைக்கிறவர்களே நமக்கு நேசிக்க தோணும். அதாவது ஃபர்ஸ்ட் மிஷினரியே யார் தெரியுமா? யார் தெரியுமா? Jesus Christ. நல்ல ஒரு கம்ஃபர்ட் சோன்ல இருந்து அனுப்பப்பட்டார் மிஷினரியா. எல்லாரையும் நேசித்தார். அந்த கிங்டமுக்கு நான் எப்படி யூஸ் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படி யூஸ் பண்ணுங்க, அது போதும். அவங்கள மாதிரி பண்ணணும், இவங்கள மாதிரி ஒண்ணும் வேண்டாம். ஆண்டவர் தேவ ராஜ்யத்துக்கு இவன் யூஸ்ஃபுல்லா இருக்கிறான். ஒநேசிமுவை குறித்து பவுல் பிலமோனுக்கு எழுதும் போது அவன் எனக்கும் உனக்கும் பிரயோஜனம் உள்ளவன். இப்படி எழுதணும் பரலோகம், இவன் இவன் பிரயோஜனம் உள்ளவன். ஹல்லேலூயா. நம்மை குறித்து பிரபலமானவன் என்று எழுதப்படுவதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் பிரயோஜனம் உள்ளவன் என்று எழுதப்படுவது. ஹல்லேலூயா.